இப்போ ஸ்டாலினா எடப்பாடியா என்கின்ற கேள்விக்கு தான் விடை விடை தருவார்களே தவிர மக்கள், நீ பிஜேபியினுடைய தலைமை என்று நின்றால் உன்னுடைய கூட்டணி தமிழ்நாட்டில் வேர் பிடிக்காது. நீ செய்து பார், செய்து பார்த்தாயே. ஏனென்றால் பணம் வைத்திருக்கிறாய், மத்திய அரசாங்கத்தினுடைய அதிகாரம் இருக்கிறது. முறுக்கி கிறுக்கி இவர்களையெல்லாம் சேர்த்து கிர்த்து ஏதோ ஒரு வழியிலே கொண்டு போனாய். பாமக மக எல்லாரையும் கொண்டு போனாய். கொண்டு போனாலும் அவர்களும் வெல்ல முடியவில்லை, நீனும் வெல்ல முடியவில்லை. இப்போ ராமதாஸ் சொன்னார், பாமக வந்து மூன்று எம்பிக்களை பெற்றிருக்கும், ஏழு எம்பிக்கள் எடப்பாடி பெற்றிருப்பார், பத்து எம்பிக்கள் வந்திருக்கும், ஸ்டாலினுடைய எண்ணிக்கை பத்து குறைந்திருக்கும், நமக்கு கூடியிருக்கும் என்று சொன்னார். நான் சொல்வது பிஜேபியை தவிர்த்தே சொல்லுகிறேன். அந்த கூட்டணியில் பிஜேபி இருந்திருக்கவே வேண்டாம். மோடி மோடிக்கான தேர்தலில் இவர்கள் பாமகவையும் மற்ற சின்ன கட்சிகளையும் சேர்த்து கொண்டு விடுவார்கள். இவர்கள் வந்த பிறகு அந்த அடிப்படையில் பத்து எம்பி வந்திருக்க முடியும் என்று ஓட்டு க விகிதாச்சார கணக்கை வைத்து சொன்னார். பா பிஜேபி பயமுறுத்தி அவர்களை கொண்டு வந்தது தவிர தானும் வெல்லவில்லை, அவனையும் வெல்ல விடவில்லை. ஸ்டாலின் நாற்பது இடம் வந்ததற்கு அண்ணாமலை தானே காரணம்.